thulam ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன நடக்கும்? ஆறாம் இடத்திலே சனி பகவான் வருகிறார். இந்த சனி பகவான் ஆறாம் வீட்டிலே வரும் பொழுது என்ன தருகிறார் என்றால் நிறைய சத்துருக்களை தருகிறார். எதிரிகள். இந்த எதிரிகள்னா என்ன அப்படின்னா, நாம் எது செஞ்சாலும் நமக்கு வந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷன், ஒரு தடைகள் போன்றவை தான் எதிரிகள். இந்த தடைகளை வெல்லும் வழிகள் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க வைப்பார். நீங்கள் வந்து இவங்க கூடவே இருந்தால் இவனால தான் இந்த பிரச்சனை, இவன் தான் உங்களுக்கான உங்கள் விஷயங்கள்லாம் வெளியே போனதுக்கு காரணம் போன்ற உங்கள் கூடவே இருந்தவர்கள் அந்த அந்த சுற்றுப்புற சூழ்நிலையெல்லாம் மாற்றுவார். ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வியாதி, கடன், கஷ்டம் போன்ற இடத்தில் வருகிறார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணணும். நீங்கள் முன்னுக்கு வர்ற விஷயங்களை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணணும். உங்களுக்கான தகவமைப்பை நீங்கள் தான் உருவாக்கி கொள்ள வேண்டும். உங்களுக்கு மனசில் இருக்க உண்மையிலே சத்துரு யாருன்னா பக்கத்து வீட்டு மூணாவது வீட்டு முகேஷ், நாலாவது வீட்டு ரமேஷ் எல்லாம் கிடையாது. உண்மையிலேயே சத்துரு யாருன்னா நம்ம மனசுக்குள்ளே நம்ம மனசுக்குள்ளே இருக்கிறவன் தான் சத்ரு. யார்? நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற கர்வம், ஆணவம், இதெல்லாம் தான் சத்ரு. இந்த சத்துருக்களை கொல்ல வேண்டும். அந்த அறிவை உங்களுக்கு சனி பகவான் தருவார். ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆறு ஏழு எட்டை பார்க்கிறார். அசையா சொத்துக்கள் உருவாவதை பார்க்கிறார். உங்கள் சம்பளத்தில் ஒரு பாதி எடுத்து வச்சிடணும். டெய்லி நம்ம இவ்வளோ காசு எடுத்து வைக்கும்போது நம்ம எவ்வளோ சேமிக்க முடியுது பார்த்தியா, நம்ம வாழ்க்கையில் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம் போன்ற பாசிட்டிவான எண்ணங்கள் எல்லாம் இந்த சனி பகவான் உண்டாக்குகிறார்.